அரசாங்கம் தரக்கூடிய செய்தியை நாம் எந்த விதமான கேள்விகளுக்கும் அப்பாற்பட்டு அப்படியே நம்ப வேண்டும். நம்பாமல் நீங்கள் ஏதாவது சந்தேகங்களை எழுப்பினால், மாற்று கருத்தை சொன்னால் நீங்கள் ஒரு தேச துரோகி. இன்றைக்கு பொன் ராதாகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய முன்னாள் மத்திய அமைச்சர், பாஜகவின் பிரமுகர் சொல்றாரு, இது முழுக்க காங்கிரஸ் இதற்கு பின்னாடி இருக்கு, ராகுல் காந்தியை விசாரிக்கணுங்கிறார். ஏதாவது ஒரு கூச்ச நாச்சம் இருக்கிறதா? போலீஸுக்கு இங்க என்ன வேலை? பாதுகாப்புத்துறை வந்து ஏன் வந்து அதை வந்து செக் பண்ணல, பரிசோதனை செய்யவில்லை ஐயா? பயங்கரவாதம் என்பது ஒரு குறிப்பிட்ட மதத்தோடு தொடர்புடையதா, குறிப்பிட்ட சமுதாயத்தோடு தொடர்புடையதா? வேறு எந்த சமூகத்திற்குமே வன்முறையில எந்த தொடர்புமே இல்லையா?
சோதனைகள் வந்து தீவிரமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா இங்க நடந்த மாதிரி வேற எங்கேயும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
எப்பொழுதுமே வந்து முடிந்ததற்கு பின்பு தான், பகல்கா முடிந்த பின்பு தான் பாதுகாப்பு ஏற்பாட்டை தீவிரப்படுத்துவோம்னு சொல்லுவாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு Rajakambeeran அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
டெல்லியில வந்து செங்கோட்டை பக்கத்துல ஒரு கார்ல வந்து குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்திருக்குது. இது சம்பந்தமா காஷ்மீர்ல சம்பந்தப்பட்ட ஒரு டாக்டர் தான் இதை செஞ்சிருக்கிறாங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த விவகாரத்தை?
நேற்று மாலையிலே ஒரு 6:45 மணியை போல செங்கோட்டைக்கு அருகே இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் நிலையத்தில் ஃபர்ஸ்ட் கேட்டில் சிக்னலில் நிற்கிற போது ஒரு காரு வெடித்தது. அப்படி கார் வெடித்ததற்கு பின்னணியிலே ஒருவேளை அங்கே இருக்கக்கூடிய சிலிண்டர் வெடித்ததா, இந்த காரில் இருக்கக்கூடிய பேட்டரி வெடித்ததா, எதனால இப்படிப்பட்ட ஒரு விபத்து போன்ற ஒரு சம்பவம் நடந்தது என்று பல பேர் அதிர்ச்சியோடு அதை பார்த்தார். ஏன்னா பக்கத்தில் இருக்க கார்லாம் வந்து பரவி தீப்பிடித்து எரிந்து ஸ்பாட்லேயே வந்து 8 பேர் இறந்து, அப்புறம் படுகாயங்களோடு இருந்த இன்னும் 2 பேரும் இறந்து ஏறத்தாழ 10 மரணங்கள், ஒரு கொடூரமான மரணங்கள், நிகழக்கூடாத மரணங்கள் நிகழ்ந்து விட்டது. அது நேற்று மாலை 6:45 மணி போல 7 மணிக்குள்ள நடந்த இந்த சம்பவம் என்பது விசாரணையில படிநிலையில இன்றைக்கு காலையிலே அந்த கார் யார் யாரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க என்று பார்க்கிற போது, பின்னோக்கி பார்க்கிற போது ஒரு பழைய கார், அது செகண்ட்ஸில் வாங்குறவங்க பின்னோக்கி போகிற போது ஒரு இஸ்லாமிய பெயர் அதில் அகப்பட்ட பின்னதற்கு பின்பு ஹரியானாவில் வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறாங்க என்று வந்ததற்கு பின்பு அதில் வந்த ஒரு பேரும் இஸ்லாமியர் என்று ரெஃபரன்ஸ் வந்ததுக்கு பின்பு அது வரைக்கும் கார் வெடிப்பாக இருந்தது குண்டு வெடிப்பாக மாறிவிட்டது.
அமோனியம் நைட்ரேட் பயன்படுத்தப்பட்டதா சொல்றாங்க.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வியப்பான செய்தி என்னன்னா, ஒரு டாக்டர் வந்து இதை செஞ்சாருங்கிறதும், அப்படி ஒரு குற்றச்சாட்டு, இது வந்து நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டு. முதற்கட்ட விசாரணையில் அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது வந்து ஏதோ கம்ப்ளீட்டாக எல்லாமே தெரிஞ்சிருச்சுன்னு அர்த்தத்தில் வந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடாது. முதற்கட்டமாக ஒருவரை சந்தேகத்தின் பேரால் கைது செய்திருக்கிறார்கள். அவருடைய இடத்துல 2548 கிலோ வெடிமருந்து வச்சிருக்காருன்னு சொல்றாங்க. ஒரு கூலிப்படை கொலைகாரன் வந்து இந்த மாதிரி செயல்பட்டான் என்று சொன்னால் கூட நமக்கு அது புரிந்து கொள்ள முடியும். டாக்டர் வந்து எப்படி வந்து 2500 வெடிகுண்டோட இருப்பார் அப்படிங்கிறதும் எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப வித்தியாசமான செய்திகளாக இருக்கிறது. இப்போ நமக்கு என்னன்னா, அரசாங்கம் தரக்கூடிய செய்தியை நாம் எந்த விதமான கேள்விகளுக்கும் அப்பாற்பட்டு அப்படியே நம்ப வேண்டும். நம்பாமல் நீங்கள் ஏதாவது சந்தேகங்களை எழுப்பினால், மாற்று கருத்தை சொன்னால் நீங்கள் ஒரு தேச துரோகி, இந்தியாவுக்கே எதிரானவரே, இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலுக்கான பயங்கரவாதிகளோடு நீங்கள் வந்து அவருக்கு உடந்தையாக இருக்கிறவரே, மாற்று சிந்தனை உங்களுக்கு வரவே கூடாது என்றெல்லாம் அச்சுறுத்தப்படக்கூடிய நிலைமை இருக்கிறது. இன்றைக்கு பொன் ராதாகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய முன்னாள் மத்திய அமைச்சர், பாஜகவின் பிரமுகர் சொல்றாரு, இது முழுக்க காங்கிரஸ் இதற்கு பின்னாடி இருக்கு, ராகுல் காந்தியை விசாரிக்கணுங்கிறாரு. ஏதாவது ஒரு கூச்ச நாச்சம் இருக்கிறதா? என்னுடைய கேள்வி என்னன்னா, டெல்லியினுடைய முழுக்க முழுக்க பாதுகாப்பு போலீஸ் கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கு? அந்த மாநில அரசே கிடையாது, ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கிறது. நாட்டினுடைய தலைநகர் என்கிற போது முழுக்க முழுக்க போலீஸ் கண்ட்ரோல் அவங்ககிட்ட தான் இருக்கிறது. பாதுகாப்பு ஏற்பாடு துறை அமைச்சர் Amit shah வினுடைய இடத்திலே இருந்து வெறும் 8 கிலோமீட்டர் அந்த இடம், சம்பவம் நடந்த இடம். பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது யாரு? எவனோ ஒருத்தன் வந்து கட்சி மாநாடு நடத்துறேன், கூட்டத்துல மயங்கி விழுகிறாங்க, குடிக்க குடி தண்ணீர் கிடைக்கல, வெயில்ல மயங்கி விழுந்து செத்ததுக்கு ஸ்டாலின் பொறுப்பேற்கணும்னு சொல்ற அரசியல் பொறுக்கிகள் யாராவது உள்துறை அமைச்சகத்தினுடைய பாதுகாப்புக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு மாநகரம், தலைநகரத்துல இப்படி ஒரு சம்பவம், அவன் எப்படி வந்து வந்து வெடிமருந்தை ஏத்திக்கிட்டு வர முடியாம? போலீஸுக்கு அங்க என்ன வேலை? பாதுகாப்புத்துறை வந்து ஏன் வந்து அதை வந்து செக் பண்ணல, பரிசோதனை செய்யவில்லை ஐயா? எதனால அது நடக்குது? நான் என்ன கேட்கிறேன், Bihar இல் தேர்தல் நடக்கிறது, முதல் கட்ட தேர்தல் நடக்கிறது, ரெண்டாம் கட்ட தேர்தல் காலையில பதிவு செய்வதற்கு முதல் நாள் இரவு இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. ஒவ்வொரு தேர்தலையும் வெடிகுண்டு வெடிக்குது, என்ன காரணம்? 2014 வந்து மோடி தான் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்த போது இதே சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல மே 1ஆம் தேதி குண்டு வெடித்தது. S7ல வெடிச்சுச்சுன்னு அன்னைக்கு. இன்றைக்கு வரைக்கும் அதுக்கு யாரு வச்சாங்க என்னன்னே தெரியல. நமக்கு இருக்கிற ஆச்சரியம் என்னன்னா, யார் வைத்தார்கள் யார் எடுக்கிறாங்கன்னே நமக்கு தெரியலையே. குண்டு வெடிக்கிறது மட்டும்தான் நமக்கு தெரிகிறது, அல்லது ஏதோ ஒரு கார் வெடிக்கிறதா நமக்கு தெரியுது. கோயம்புத்தூர்ல அப்படித்தான் என்ன பண்ணாங்க, கோயம்புத்தூர்ல இதே மாதிரி ஒரு காருக்குள்ள ஒருத்தர் வந்து வெடித்து இறந்து போயிட்டார் உள்ள. அவர் ஒரு இஸ்லாமியர் அப்படின்ன உடனே ஒரு பயங்கரமா அண்ணாமலை சதங்க கட்டி ஆடினார். சதங்க கட்டி ஆடின அண்ணாமலை இன்றைக்கு வரைக்கும் அது யார் செய்தார்கள் என்று சொல்ல முடியலையே. ஒரு கிலோமீட்டருக்கு பக்கத்துல தான் கோயில் இருக்கிறது, இஸ்லாமிய உள்ள இறந்துருக்கான் சிலிண்டர் வெடிச்சு. அது சிலிண்டர் வெடிச்சுன்னு அவங்க சொல்லலை, குண்டு வெடிப்புல இறந்துட்டாரு, மாநகரை தகர்க்க திட்டமா என்றெல்லாம் வந்து அவங்க பேசணும். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த சாதி கலவரங்கள் இருக்கிற சொல்லுவான் தெரியுமா, எங்க ஆளுங்க வெட்டினா தான் அருவா வெட்டும். அது உண்மை. அது அருவா யார் பிடிச்சாலும் வெட்டும்ல. அது மாதிரி இஸ்லாமியர்கள் வச்சா தான் வெடிப்போம்னு எங்கேயாவது குண்டு சொல்லுமா? வெடி மருந்துகள் சொல்லுமா? இல்லைங்க, ஹலால் பண்ண மாதிரி நாங்கள் வந்து துவா பண்ணா தாங்க அது வெடிக்கும் அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? யார் வேண்டுமானாலும் வைக்க முடியும்ல. பயங்கரவாதம் என்பது ஒரு குறிப்பிட்ட மதத்தோடு தொடர்புடையதா? குறிப்பிட்ட சமுதாயத்தோடு தொடர்புடையதா? வேறு எந்த சமூகத்திற்குமே வன்முறையில எந்த தொடர்புமே இல்லையா? நான் சொல்றேன், உண்மையிலேயே அவர்கள் தான் செய்திருக்கிறார்கள், இஸ்லாமியர் தான் குற்றவாளி என்றால் தண்டிப்பதிலே இஸ்லாமிய சமூகம் எதிராக நிற்க போகிறதா? அரசியல் சட்டம் எதிராக நிற்க போகுதா? தேர்தல் நேரத்திலே இப்படி ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுப்பதற்கான வாய்ப்பாக இதை ஏன் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்கிற கேள்வி இருக்கிறது. ஏன் இதை இவர்கள் மேல சந்தேகம் வருகிறது என்றால், ஏற்கனவே இவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த பகல்காம்ல தான் தாக்குதல் நடந்தது. பாகிஸ்தான்ல இருந்து வந்ததாக நீங்கள் தான் சொன்னீர்கள், அரசாங்கத்தினுடைய அறிக்கை தான் சொன்னது. 200 கிலோமீட்டர் உள்ள வந்து ஒரு இருக்கிறவனை பூரா கொலை பண்ணிவிட்டு மறுபடியும் 200 கிலோமீட்டர் எப்படி பத்திரமா திரும்ப முடியும்? நான் இங்க இருக்க வடபழனி சிக்னல்ல இருந்து அடுத்த சிக்னல் போறதுக்குள்ள நான் சிக்னல்ல நிக்காம வேகமா வண்டி ஓட்டுனேங்கிறதுக்கு கச்சக்குன்னு போட்டோ எடுக்கிறான் கேமரால, ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைன்ல எனக்கு ஃபைன் வருது. நான் 50 அடி தூரம் 100 அடி தூரம் கடப்பதற்குள்ளேயே என்னை கண்காணிப்பு கேமராக்கள் ஃபாலோ பண்ணும்னா இந்த நாட்டில் தீவிரவாதிகளை மட்டும் எப்படி 150 200 கிலோமீட்டருக்கு உள்ள வந்துட்டு திரும்பி போறத எந்த கண்காணிப்பும் இல்லாம அவர்கள் எப்படி பத்திரமாக திரும்ப முடிகிறது? அவர்கள் யாரின் ஆதரவோடு உள்ளே வந்தார்கள்? உங்களை நம்பித்தானையா நாங்க வரி பணம் கட்டிக்கிட்டு இருக்கோம், உங்களை நம்பித்தானையா பாதுகாப்பு மிக்க இது ஊரு அப்படின்னு சொல்லி டூருக்கு போனேன் பொதுமக்களே. புதுசா கல்யாணமானவன் ஹனிமூன் போறவன்லாம் பகல்காம் போனான். ஏற்கனவே இப்படித்தான் புல்வாமா தாக்குதலிலே ராணுவ வீரர்களை பலியிட்டார்கள் என்று சொல்லி தேசபக்தியின் பெயரால ஒரு உணர்ச்சியை தூண்டுவதற்கு தேர்தல் ஆதாய அரசியலுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்படி புல்வாமா தாக்குதல் நடத்தப்பட்டது என்று யார் சொன்னது? சத்யபால் மாலிக் என்று சொல்லக்கூடிய காஷ்மீருக்கு ஆளுநராக இருந்தவர் தானே சொன்னாரு. அவர் பாஜகவின் ஆளுநர் தானே சொன்னாரு. உங்களோட கருத்து முரண்பாடு வருகிற போது உங்களை பற்றிய உண்மைகளை அவர் போட்டு கொடுத்தார். இன்றைக்கு வரைக்கும் அதற்கு பதில் சொல்வதற்கு துப்பு இருக்கிறதா? எனவே தேர்தல் நேரத்திலே குண்டு வெடிப்பது என்பது பயங்கரவாதம் என்று சொல்வது, பயங்கரவாதத்தை தான் முற்றிலுமா ஒழிச்சிட்டீங்களே, அதுக்காகத்தானே நீங்க வந்து பண மதிப்பு நீக்கம் செஞ்சீங்க. கருப்பு பணத்தை ஒழிப்பது எதுக்காக ஒழிக்கிறீங்கன்னு கேட்டால் தீவிரவாதத்தை ஒழிக்கத்தான் கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம்னு சொன்னீங்க. இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை நீங்க தானே உறுதி செய்யணும்.
அது ஊழலை ஒழிக்கிறதுன்னு சொன்னாங்க. இல்ல, அது ஊழலை ஒழிக்கிறதுக்குன்னு தானே சொன்னாங்க, கருப்பு பணத்தை ஒழிக்கிறது.
இல்லை இல்லை, தீவிரவாதத்தை ஒழிப்பதுன்னு தான் சொன்னாங்க. ஊழலை எப்படி ஒழிக்க முடியும்? ஊழல் இல்லைன்னா அரசாங்கமே இல்லையே. இப்படி தொடர்ந்து அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால இந்த வழக்கினுடைய பின்னணியில உண்மையான குற்றவாளிகள் யார் என்கிற கேள்வி இருக்கிறது.
ஏதோ ஹரியானாலேருந்து வந்தார், டாக்டராக இருந்தார், 2500 கிலோ வெடிமருந்து வச்சிருந்தார் என்றெல்லாம் சொல்வதன் மூலமாக உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை வழக்கு விசாரணை நேர்மையாக நடைபெற வேண்டும். நமக்கு இன்னொரு புல்வாமா தாக்குதலாக இது நிகழ்ந்து விடக்கூடாது. சில மாதங்கள் கழித்து, சில வருடங்கள் கழித்து நாங்கள் தான் செட்டிங் பண்ணி ஆள் அனுப்பணும்ன்ற மாதிரி ஆயிடக்கூடாது. அதைத்தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனால தேசபக்தி என்பதை பாஜக மீதான பக்தி தான் தேசபக்தி என்று இவர்கள் நினைக்கிறார். ஏன்னா நாடு முழுக்க SIR என்று சொல்லக்கூடிய தீவிர வாக்காளர் திருத்தத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே, பல்வேறு தேர்தல் முறைகேடுகள் நடக்கிறது என்று சந்தேகப்படுகிற இந்த நேரத்திலே, மிகச் சரியான நேரத்திலே வந்து இந்த மாதிரியான வெடிகுண்டு விபத்து நடக்கிறது என்று சொன்னால், இதுக்கு பின்னால் உயிர் பலிகள் நடக்கிறது என்று சொன்னால், அரசியல் ரீதியாக திசை திருப்புகிறார்களா, உள்நோக்கத்தோடு செயல்படுகிறார்களா, கூலிப்படை தான் இதை செய்கிறதா, தானாக எப்படி வெடிக்க முடியும், உள்ளே இருந்தவன் இறந்தவன் என்பவன் யார், உண்மையிலேயே அதற்கான ஆதாரங்கள் என்ன என்பதை அரசாங்கம் வெளியிட வேண்டும். உண்மையான குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் சரி, அதற்கு வந்து மத வேறுபாடு கிடையாது, செய்தவன் யார் என்கிற வேறுபாடு கிடையாது. இதை வைத்துக் கொண்டு இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை அதிகமாக கொண்டு போய் சேர்ப்பதற்கான பெரும்பான்மை வாதத்திற்கான அரசியலை கையில் எடுப்பதற்கான வாய்ப்பாக இதை மாற்றிவிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து.
இப்போ மற்ற மாநிலங்கள்லையும் சரி, இப்போ சென்னையிலையும் சரி, சோதனைகள் வந்து தீவிரமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா இங்க நடந்த மாதிரி வேற எங்கேயும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
எப்பொழுதுமே வந்து முடிந்ததற்கு பின்பு தான், பகல்கா முடிந்த பின்பு தான் பாதுகாப்பு ஏற்பாட்டை தீவிரப்படுத்துவோம்னு சொல்லுவாங்க. இங்கே குண்டு வெடிச்சதுக்கு பின்னாடி பாதுகாப்பு ஏற்பாடு. இது எனக்கு என்னன்னா, ஒரு தவறே நிகழாமல் பாதுகாக்க வேண்டியதுதான் வந்து அரசாங்கத்தின் பொறுப்பு. நிகழ்ந்து முடிந்த பின்னால் போலீஸை குவிக்கிறதுனால உயிர் போன 10 பேரும் திரும்பி வர போறாங்களா என்ன? பழி போன உயிர்கள் ஒரு நாளும் திரும்பி வரப்போவது இல்லை. இது போன்ற தவறுகள் எதிர்காலத்திலே நடக்காமல் இருப்பதற்கு உண்மையாகவே நீங்கள் வந்து தீவிரவாதத்தை ஒழிப்பது என்று சொன்னால், சமயத்திற்கு அப்பாற்பட்டு, மதங்களுக்கு அப்பாற்பட்டு எங்கு தவறு நடந்தாலும் அதை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவதுதான் இதற்கு தீர்வே தவிர, இதிலே பாரபட்சமான அரசியல் விளையாட்டை இதற்குள்ளே நிகழ்த்தக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து.
ஓகே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.